கோணவர் பணிந்து போற்ற, ஞானியர் வியந்து வாழ்த்த, புள்ளனை மீதில் தேவ பாலகன் துயில்கிறார், பாலனை போற்றுவோம். அல்லேலூயா கீதம் பாடி ஆனந்தமாய் பாட்டு பாடி விண்மணியை கண்மணியை ஒப்பில்லாத வான்பரனை சத்தியனை நித்தியனை கன்னிமரி பாலகனை போற்றி பாடுவோம். அல்லேலூயா கீதம் பாடி ஆனந்தமாய் பாட்டு பாடி விண்மணியை கண்மணியை ஒப்பில்லாத வான்பரனை சத்தியனை நித்தியனை கன்னிமரி பாலகனை போற்றி பாடுவோம். அன்பின் வாழ்த்துக்கள் எங்கும் கூறுவோம். மேசியா இயேசுராஜன் பாரில் தோன்றினார். அல்லேலூயா கீதம் பாடி ஆனந்தமாய் பாட்டு பாடி விண்மணியை கண்மணியை ஒப்பில்லாத வான்பரனை சத்தியனை நித்தியனை கன்னிமரி பாலகனை போற்றி பாடுவோம். God bless.